வணக்கம். இன்று டிவிகே கட்சியின் தலைவர் அவங்க இருக்கக்கூடிய அலுவலகம் பனையூரில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலவியது. காரணம், தூத்துக்குடியைச் சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி அவங்களோட உரிமையை கேட்டு அங்கே போய் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இது இந்த கட்சியில் தாங்க இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. எல்லா கட்சியிலையும் இருக்குது. உட்கட்சி பூசல் இல்லாத கட்சி அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சியை கை நீட்ட முடியுமா நம்மளால்? நிச்சயமாக முடியாது. ஆனால் இந்த உட்கட்சி பூசல் இது தன் கட்சியின் ஒரு அழிவுக்கு தான் இது பயன்படுமே ஒழிய நிச்சயமாக இது வளர்ச்சிக்கு பயன்படாது. தலைவன் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கக்கூடிய கட்சி மட்டும்தான் தங்களை ஒரு அந்த அவங்களோட இடத்துல நிரந்தரம் பண்ண முடியும், மக்களோட மனசில் நிரந்தரமாக முடியும். ஏன்னா கட்சி என்பது இந்த சமூகத்துக்கான ஒரு இயக்கம், மக்களுக்கான ஒரு இயக்கம். அந்த மக்களோட பிரச்சனையை போராடி வாங்கி கொடுக்க வேண்டியது தான் அந்த கட்சிகள். ஆனால் அந்த உட்கட்சி பிரச்சனைங்கிறது அந்த கட்சிக்குள்ளேயே நீயா நானா என்ற பிரச்சனை தான். இது மக்களே இதை விரும்ப மாட்டாங்க. முக்கியம் டிவிகே கட்சியோட அடையாளம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு தொண்டர்களும் புரிஞ்சுக்கிடணும். அந்த கட்சியின் அடையாளம் அந்த தலைவர் மட்டும்தான். மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய யாரையும் யாருக்கும் தெரியாது. அவர்களுக்காக ஒரு வாக்கு கூட போட மாட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழகமும் இன்னைக்கு இந்த விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு பேரை தான் பார்க்குறாங்க, அந்த முகத்தை தான் பார்க்குறாங்க. அதுக்காக தான் மக்களோட ஆதரவு இன்னைக்கு இருக்குது. ஆனால் அதை புரிஞ்சிக்கிடாத இந்த தொண்டர்கள் இல்லை நிர்வாகிகள் போய் இது போன்ற பிரச்சனைகளில் ஈடுபடுவது தேவையற்றது. ஒரு கட்சிக்கு நிரந்தரம் தொண்டனும் தலைவனும் தாங்க. தொண்டன் தலைவன் இந்த ரெண்டு பதவி தான் நிரந்தரமான பதவி. மற்ற எந்த பதவியும் நிரந்தரமற்றது. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட பணி, அதாவது இராணுவ நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன பணி கொடுக்குறாங்களோ அதில் நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க. நீங்கள் இல்லாமல் இந்த இடத்துல வேலை நடக்காது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை நீங்கள் உருவாக்கணும். அப்படி உருவாக்கக்கூடியவங்க தான் நிரந்தர பொறுப்பில் இருக்க முடியும் எந்த கட்சியாக இருந்தாலும். உதாரணத்துக்கு விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் தொகுதியில் தாமரைக்கனின்னு ஒரு நிர்வாகி இருந்தார். அவர் அஇஅதிமுக எம்ஜிஆரின் விசுவாசி. ஆனால் அவர் எம்ஜிஆர் முகத்துக்காக தான் அந்த மக்கள் அவரை ஜெயிக்க வச்சாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, அவருக்குன்னு தனி ரசிகர் பட்டாளத்தை அவர் உருவாக்கிட்டார் அந்த எம்எல்ஏ. எம்ஜிஆரின் மறைவுக்கு அப்புறம் அந்த தாமரைக்கனி சில இடங்களில் அவர் வந்து கட்சி அவருக்கு மரியாதை கொடுக்கல. ஆகையால் அவர் என்ன பண்ணார், கட்சியை எனக்கு மரியாதை கொடுக்கலையான்னு அந்த கட்சியை விட்டு அவர் விலகி நின்று தனிச்சு நின்று அந்த தொகுதியில் வெற்றி அடைஞ்சு காட்டினார். அப்புறம் மீண்டும் அந்த கட்சி அவரை வரவேற்று உள்ளே கூப்பிட்டுக்கிட்டாங்க. அது மாதிரி உங்களுக்கான ஒரு வாய்ப்பு, உங்களுக்கான இடத்தை நீங்கள் உறுதி செய்யுங்க. உங்கள் தொகுதியில் இருக்க மக்களின் மனதில் இடம் பிடிக்கிறதுக்கு என்ன செய்ய, அதுக்கான ஒரு அடையாளம்தான் விஜய். அந்த விஜயின் முகத்தை நீங்கள் இந்த விஷயத்துக்கு பயன்படுத்தி உங்கள் தொகுதியின் மக்களின் அந்த கட்சியோட அடையாளமாக விஜய், விஜய் இல்லைன்னா இவர் தான் அந்த கட்சிக்கு அப்படின்னு அந்த மக்கள் சொல்லணும். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குங்க ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும். ஏன்னா ஒவ்வொரு தொண்டன் தான் நிர்வாகியாக மாறுறாரு. அப்போ தொண்டன் அப்படிங்கிற பதவி நிரந்தரமான பதவி. அதை விடுத்து நீங்கள் வந்து நிர்வாகியாகும்போது அந்த தொகுதி மக்களோட ஆதரவை சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிச்சிங்கன்னா பதவிகள் உங்களை தேடி வரும், கட்சி உங்களை தேடி பதவியை கொடுப்பாங்க. அதற்காக இதுபோல் போய் அந்த இடத்துல போய் போராடுவது, பதவிக்காக தலைவரின் வாகனத்தை பிடித்து நிறுத்துவது, சிறை பிடிப்பது, இதெல்லாம் ஒரு நல்ல வழி கிடையாது. அதுவும் போக சரி இவ்வளவுனா நம்ம பதவியில் இருந்தோம், இன்னொருத்தர் இருந்துட்டு போகிறாரு, நாம் அவருக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட்டு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளும் வளர்த்துக்கிட்டால் தான் அந்த கட்சி அதாவது மக்களின் மகுடமாக நிற்க முடியும், ஆட்சி கட்டில் அமர முடியும். இன்றைக்கி ஒவ்வொரு பெரிய கட்சிகளும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஆளுமைகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது போன்ற ஆளுமைகளாக நீங்கள் வர்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு மக்கள் மத்தியில் நல்ல பேர் வாங்கணும்.